உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆங்கிரியாக இருக்காங்களா? என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா? இருக்கிறதா இல்லை கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கலாமா? ஸ்பேஸ் கேட்குறாங்க, ஸ்பேஸ் கொடுத்தா கோச்சிக்கிறாங்க, ஸ்பேஸ் கொடுக்காம இருந்தால் பக்கத்தில் கோச்சிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா? <laughs> காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு தான். வணக்கம், டாக்டர் சாம் பேசுகிறேன். நலமா? ஓகே காய்ஸ், நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கீங்களா? உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட இல்லை பார்ட்னர் கூட இல்லை ஒய்ஃப் கூட ஆர்கியூமெண்ட் வருதா? இன்னைக்கு வரைக்கும் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? சண்டை போடுவாங்க, ஆர்கியூ பண்ணுவாங்க, கத்துவாங்க, கத்தும் போது வார்த்தை விடுவாங்க. சம்டைம்ஸ் தவறான வார்த்தைலாம் வரும். வந்தோடனே நம்மளுக்கும் ஆத்திரம் வரும், என்ன பண்ணணும்னு தெரியல. அப்புறம் இருக்கணுமா இல்லை கிளம்பணுமா? சரி, நம்ம ஸ்பேஸ் கொடுத்துட்டு போயிட்டு வந்தோடனே ஒன்றும் ஆத்திரமா இருப்பாங்க, என்ன பண்ணணும்னு தெரியல அவங்களுக்கு. காய்ஸ், சிம்பிள் தான். ஓகே, மொதல் உங்களுக்கு என்ன புரியும்னா வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து ஒரு மாசத்துல வந்து விமனுக்கு வந்து வேற மாதிரி நடக்கும், நம்மளுக்கு வேற மாதிரி இருக்கும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா பாதி மாதத்துக்கு வந்து ஒரு லேடி வந்து ஒரு உமன் வந்து அவங்களுக்கு வந்து ஹார்மோனல் சேஞ்ச் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். சம்டைம்ஸ் அப்செட் ஆவாங்க, திடீர்னு சில விஷயம் கிரேவிங் பண்ணுவாங்க, திடீர்னு ஆத்திரம் ஆவாங்க. இது நார்மலான விஷயம் தான், நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் டீட்டெயிலாக சயின்டிஃபிக்காக போ வேணான்னு இருக்கேன், ஆனால் இது மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ மாதத்தில் வந்து மோஸ்ட் ஆஃப் the time சரிங்களா, ஒரு 7 days before ovulation, before period days, 7 days after period days வந்து அந்த 14 டேஸ் இருக்குல்ல, அந்த டைம் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்து நடந்துக்கணும், சரிங்களா? ரெண்டாவது, அவங்க கோச்சிக்கிட்டாங்களா இல்லை அவங்கள்ட்ட ஆத்திரமாக ஏசி ஏசி விழுகிறாங்களா, என்ன நீங்கள் பண்ணணும்னா ஹேண்டில் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்க சொன்னதை வந்து நீங்கள் லாஜிக்காக நான் எப்படி ரிப்ளை பண்ணுறேன், நீ இப்படி சொல்கிறியா, நான் எப்படி யோசித்தேன், அது இதெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க காய்ஸ். அது ஒரு நல்லதும் செய்யாது. அந்த டைம் அவங்க எமோஷனலாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து அவங்க பேச விட்டுருங்க. எஸ், ஆத்திரமாக இருக்கும், எஸ், கடுப்பாகும், எஸ், அந்த ஆத்திரத்தில் வந்து அவங்க கண்டதெல்லாம் சொல்லுவாங்க, பரவாயில்ல. ஆனால் எந்த இதில் என்ன ஒரு அழகுனா வந்து அவங்க வேணும்னு சொல்லணும்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க எமோஷன்ஸ் ஹேண்டில் பண்ணுற விஷயம் அப்படிதான். நீங்கள் கரெக்டாக என்ன பண்ணணும்னா வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்க சொன்னால் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. ஹாலில் எனக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்னா வந்து ஹாலில் வந்து கொஞ்சம் தள்ளி உட்காருங்க, இல்லைன்னா வந்து ரூமுக்கு போய் உட்காந்துருங்க. அதுக்குன்னு வீட்டு விட்டு கிளம்பிடாதீங்க. ஒரு 2-3 ஹவர்ஸ் கூட்ட லேப்பா பண்ணிட்டு 4 ஹவர்ஸ் கழிச்சுலாம் வராதீங்க. சில பார்ட்னர் வந்து don't disturb சொன்னால் நீங்கள் ஜம்முன்னு பக்கத்தில் உட்காந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களே இறங்கி வந்தோடனே அவங்களே பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால காய்ஸ், ஆத்திரமா இருக்கும்போது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறேன், ரொம்ப ஹேண்டில் பண்ணுறேன், பாசத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இறங்கி நீங்களே மாட்டிக்கிட்டு வெத வெத பத பத முழிச்சிட்டு இருக்காதீங்க. <laughs> வெயிட் பண்ணுங்க, ஸ்பேஸ் கொடுங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, அவங்களே இறங்கி வருவாங்க. அந்த டைம் அவங்க என்ன கேட்குறாங்களோ கரெக்டாக செய்யுங்க, அவங்க ஓகே ஆயிடுவாங்க. அப்புறம் மாதம் மாதம் இது நடக்கும் காய்ஸ். இது வந்து விமன் சைக்காலஜி, அவங்க உடல் வந்து அப்படிதான், சரிங்களா? ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்களா இது தகுந்த மாதிரி அழகாக ஹேண்டில் பண்ணி நடந்துக்குங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. வேற என்ன? இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி signing off, Doctor Sam of peace.